பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
சுந்தர திவ்ய ரூபா தத்வா அபயம் பத்மகரேண சாட்சாத். ஒரு கையினால் இப்படி அபயம் கொடுத்து ஒரு கையினால் அப்படி கதையை பிடிச்சு கொண்டு பத்மாபதி பார்ஷத முக்கிய சேவியா நித்யோத்சவோ நீரத நீலகாத்திரகா. அன்னைக்குதான் கேட்க ஆரம்பிச்சாராம். பப்ரச்ச தேஷாம் குசலம் புரஸ்தாது. இப்படி அபயகசத்தை காண்பிச்சு கிட்டக வந்து க்ஷேமமா அப்படின்னு பிரம்மாதிகளை கேட்கிறாராம் அவர். அன்னிலே என்று குசல பிரஷ்னம் பண்ணிட்டே இருக்கார். யாரு வந்தாலும் க்ஷேமமா, எந்த ஊருக்கு போனேன், எங்க உபன்யாசம் நடந்தது, எப்ப வந்து கேட்கிறாரு. என்ன நாலு நாள் ஆயிடுச்சுன்னு போடா உங்க கதையை போய் பாடுறான், போ வேற எங்கேயாவது போ அப்படிங்கிற வச்சுக்க மாட்டேங்கிறாரு. வேற எங்கேயாவது போ, உங்க கதையை போ, உங்க கதையை போய் பாரு. ஏன்னா டியூட்டி, எல்லாருக்கும் டியூட்டியை கூப்பிடுறதும் டியூட்டியை அனுப்புறதும் அவர் வேலை. அருளப்பாடு, இந்த அருளப்பாடுட்டு அழைச்சா நாயே அப்படின்னு ஓடி வரா இல்லையா, அவ அவ கைங்கரியம் பண்றதுக்கு. இப்படி கூப்பிட்டு அழைக்கிறதும் கைங்கரியத்தை பண்ணி உன் வேலையை கவனி, என்னையே பார்த்து நிற்காது போ. அவரையே பார்த்துன்னா காரியங்கள்லாம் எப்படி நடக்கிறது? இல்ல அவருக்கு தான் காரியம் எப்படி நடக்கிறது? அதனால பார்த்தாச்சு போ உன் காரியத்தை பார்த்தேன் அப்படின்னு அந்த பெருமாளை அணிவிச்சு விடுறா எல்லாரையும். ததா பிரகிருஷ்டா விபுதாஸ்த சர்வே, எல்லாரும் ஆனந்த பாஷ்பம் விட்டு ஆனந்த கண்ணீராலேயே புலகாங்கிதமாகி கை குவிச்சு கொண்டு நமோ நமகா நமோ நமகான்னு ஸ்தோத்திரம் பண்றா. அந்த ஸ்தோத்திரம் ஒண்ணு இங்க அழகா அமைய கத்தியம். இதெல்லாம் வந்து பொயட்ரி, இதெல்லாம் இப்ப இப்ப சொன்னதெல்லாம் ஸ்லோகமா இருக்கு. இப்ப வந்து ப்ரோஸ். அந்த கத்தியமா ஸ்தோத்திரம் பண்றாள் தேவதைகள் எல்லாரும். ஏன் பயிற்சியா பண்ணலைன்னா பரவசம், ஆனந்த பரவசமாகும் பொழுது பயிற்சியா பண்ண முடியுமா? அதனால அப்படியே சேர்ந்து கத்தியமா சொல்றார். ஜய ஜய தேவாதிதேவா சர்வோத்தமா சகல சுராசுர சித்த வித்யாதர கிண்ணர கந்தர்வ சம்சேவித சரண சரோருகா பிரம்ம ருத்ராதி சகல தேவ நியாமகா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ஜகஜன்மாதி காரணபூத ஸ்வஸ்வரூபா சர்வஜ்ஞா சர்வசக்தா சர்வகாரணபூதா சர்வவியாபகா சர்வ நியாமகா சர்வேஸ்வரா சர்வசாட்சிபூதா சர்வாந்தர்யாமின்னே சர்வாப்தபூதா சர்வஸ்வாமின்னே சர்வாதாரா சர்வசரண்யா பிரகிருதி புருஷ நிர்வாககா புருஷோத்தமா பரவாசுதேவா சகலோபனிஷத்வேத்யா பரபிரம்மஸ்வரூபே விஜயீ பவ நமோ நமஸ்தே.
பகவானுடைய பரரூபம் இது. அதுக்கு அடுத்தது வியூக ரூபம். க்ஷீராப்தி முதலிய இடங்கள்ல இருக்கிறார் இல்லையா, அந்த ரூபத்தை ஸ்தோத்திரம் பண்ற. ஜெய ஜெய நிர்குண நிராகார நிரஞ்சன நிர்மல நிஷ்பிரத்யூக நிரபேட்ச பிரமாண ஸ்வயம் பிரகாச ஸ்வரூபா சகல பிரமாண சாட்சி பூத அபரிச்சின்னா பிரமேயாகண்ட அனாத்யந்த சின்மய ஜோதி ஸ்வரூப ஸ்வ விக்கிரக பிரபா பிரதாடித ஹிருதயாந்தகார பிரதர்சித நிரஞ்சன நிர்மல நிஷ்பிரத்யூக நிரபேட்ச பிரமாண ஸ்வயம் பிரகாச ஸ்வரூபா சகல பிரமாண சாட்சி பூத அபரிச்சின்னா பிரமேயாகண்ட அனாத்யந்த சின்மய ஜோதி ஸ்வரூப ஸ்வ விக்கிரக பிரபா பிரதாடித ஹிருதயாந்தகார பிரதர்சித பிரஜானகண சரீரா யோகீஸ்வரா ஜாகிரத் ஸ்வப்ன சுஷுப்த்யதீத துரிய ஸ்தான நிலையா சப்தாவரணாதீத சாம்ராஜ்ய ஸ்வதந்திர நாயக மகாவைகுண்டநாயக விஜயீ பவ நமோ நமஸ்தே. ஜெய ஜெய பக்தஜன பிரத்யக்ஷீகிருத பகு பிரசன்ன சுந்தர ரூபா பிரபன்ன ஜன பிரமர பிருந்த சமாஷ்டித பத்ம சரண மணிமேகலாலங்கிருத திவ்ய பீதாம்பரா மஞ்சுள சிஞ்சான மணிநூபுரதரா கட்டிசூத்திர ஹால கங்கண கௌஸ்துப குண்டலாதி கமனீய கனக விபூஷண விபூஷிதா ஸ்ரீவத்சாங்கித விசால வக்ஷஸ்தலா சங்கச்சக்கர கதாதரா சகலாஸ்ரித ஜன அபய பிரதான மகோதாரா குடில குந்தல பிராந்த சஞ்சல மகர குண்டல கமல சமான சுந்தர வதனா கமலாரமணா கருணா கடாட்ச சம்சூச்சித பக்தானுகிரகா மந்தஸ்மித மதுர பாஷண மணிமய மகுடாலங்கிருத மஸ்தகா மத்த ஜன விதூர பக்த ஜன மந்தார விஜயீ பவ நமோ நமஸ்தே. தசாவதாரத்தை சொல்றா. ஜெய ஜெய பிரளய பயோதி ஜல லீல ஜா லீலாஜால பரிபாலித நிகில வேத சகல தேவ மானித மீனரூப மந்தார கிரிகிராவாக்ர கண்டூஜன சஞ்சாத நித்ரா சர்வலோக பத்ரங்கர கூர்மரூப சப்தசாகர சப்தபூதர சமேத சகலோத்தாரண சதுரா சுந்தர சூகர ரூப மதோன்மத்த மகாசுர மதங்க மஸ்தக பேதன மகட்டகாசகர மகாநிருசிம்ம ரூப பதவிக்ரம பராக்கிரமாக்ராந்த த்ரிலோக விஜயஸ்தம்பபூத நிஜ சரண ஆபத்த பதாகாயித பாகீரதி ஜனக த்ரிவிக்ரம ரூபா பரசு பரிசேஷித தசரத ஜனகாதி சிஷ்ட ஜன பரிபால நிருபால பார்கவ ரூபா வேதண்ட சுண்டாயத புஜதண்ட திருத கோதண்ட விஷயீகிருத நிசாச்சர மண்டல தண்டகாரண்ய சஞ்சார மார்த்தாண்ட வம்ச மணிதீப ஸ்ரீராமரூபா லாங்கல கலதர பலபத்ர ரூபா லலித கதி விலாச வல்குஹாச பிரணய நிரீட்சண பிரேமபாவ சம்மோகித கோபசுந்தரீகண மண்டலீகிருத ராசவிஹாரா சியாம சுந்தர ரூபா அதிகராள கரவாள கேலி வித்ராவித கலஜன நிகர கல்கி ஸ்வரூப சகலாவதார காரணபூத மூலஸ்வரூப ஸ்ரீரங்க விமான நிலையா பத்மநாபா விஜயீ பவ நமோ நமஸ்தே. ஜெய ஜெய பகவன் அபரிமித நிர்வியாஜ கிருபா பரிகிரகீத அப்ராகிருத திவ்யமங்கள அர்ச்சாவதார ரூபா சத்ரசாமராதி ராஜோபசார கர நிஜ பார்ஷத பரிவார பிரஹ்லாதாதி பரமபாகவத பிரகீர்த்தித பிரபாவ சததம் அனாலோசித அபராத சகசிரா பிரபன்ன ஜன பரிபாலன பத்த தீட்சா பக்தவத்சலா சம்சார சாகர நிமக்ன சகல ஜீவ சமுத்தாரக கிருதாவதரணா சர்வசரண்ய மந்தஸ்மிதார்திர முகலாவண்ய சம்சூச்சித பூரியனுகிரக மங்கள விக்கிரக மதுசூதனா மாதவ கேசவ நாராயண புருஷோத்தம வாசுதேவ ஜனார்தன ஜெகநாத ஸ்ரீதர சுகுமார தாமோதர ஸ்ரீகிருஷ்ண விஜயீ பவ நமோ நமஸ்தே. தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், யட்சர்கள் எல்லாரும் ரங்க விமானத்திலே ரங்கநாதன் ஆவிர்பாவம் ஆனதும் எல்லாரும் க்ஷீராப்தியினுடைய கரையில இருந்து இப்படி ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டு எல்லாரும் பகவானிடத்துல விண்ணப்பிச்சுக்கிறா. சுவாமின் சர்வ ஜெகநாத திவ்யமங்கள விக்கிரக பிரபன்னானாம் ஸ்வபக்தானாம் சர்வதா மங்களம் குரு. உம தரிசனம் பண்ணி உம சரணமடைஞ்சு உமக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய அனந்த கோடி பக்தால் உன் கோவிலுக்கு வருவா, எல்லாருக்கும் நீ மங்களம் செய்து கொண்டிரு என்று பிரார்த்திச்சு கொண்டான். ரங்கநாதனுடைய ஆவிர்வாவத்தோட இன்னைக்கு சரித்திரம். ரங்கநாதன் பிரம்மதேவனுக்கு தன்னுடைய பூஜா பத்ததி எல்லாம் உபதேசம் பண்றார். பகவத்கீதையை போல நாளைக்கு ஸ்ரீ ரங்கநாதனே தன் வாயால சொல்ற கீதை நாளைக்கு. கோபிகா ஜீவனஸ்மரணம். ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கே. இப்படி ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொன்று வெளியிடுறது போல இப்பொழுது இந்த சிவ கீர்த்தனங்கள் அப்படின்னு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கீர்த்தனங்கள் சிவக்ஷேத்திரங்கள் எல்லா க்ஷேத்திரங்களையும் பத்தி வரக்கூடிய கீர்த்தனங்கள் வெளியிட்டிருக்கார். சிவபக்தாலாம் இதை வாங்கிக்கலாம். ஜானகீகாந்த ஸ்மரணம்.
லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூதம் சரஸ்ச மகதாத்வஜ பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரேணு பரகாலயதீந்திரமிஸ்ராம் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்தரிதராணி திருணாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. ரமாபதிபதாம்போஜ பரிஸ்புரிதமானசம் சேனாபதிமஹம் வந்தே விஸ்வக்சேனம் நிரந்தரம். சப்தப்ராகாரமத்யே சரசிஜமுகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்யதேசே மிருதுதர ஃபணிராட்போகபர்யங்கபாகே நித்ராமுத்ராபிராமம் கடிநிகடசிரः பார்ஸ்வவின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீகராभ्याம் பரிசிதச்சரணம் ரங்கராஜம் பஜேஹம். கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஸ்ரீயப்பதியான சர்வலோகேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணன் சம்சாரிகளுக்கு சம்சாரிகளான ஜீவகோட்டிகளை உத்தாரணம் செய்வதற்காக பலவேறு அவதாரங்கள் ரூபங்கள் தரிக்கிறார். பகவானுடைய ஸ்திதியிலே முதல் முதல் சாஸ்வதமாக இருக்கக்கூடியது பரமபதத்திலே மகாவைகுண்டத்திலே பரம்னு பெயர். க்ஷீராப்தி சூரிய மண்டலம் முதலியதான இடங்களிலே பகவான் இருக்கிறானே அதற்கு வியூகம்னு பெயர். எல்லாருக்கும் ஹிருதயத்தில் இருக்கிறானே அந்த பகவானுக்கு அந்தர்யாமின்னு பெயர். ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள் செய்கிறானே அதற்கு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.